மனித பிறவி மாண்புடைய பிறவி. இப்பிறவி தப்பினால் எப்பிறவி வாய்க்குமோ அறியேன் என்று பெரியவர்கள் கூறுகிறார். ஔவையாரும் அதைத்தான் சொல்கிறார். அரிது அரிது மானிடராய் பிறத்தல். அதிலும் ஒரு பூரணமான மனிதனாக எல்லா விதமான தன்மைகளையும் நன்மைகளையும் பெற்றவனாக ஒரு மனிதன் வாய்ப்பது என்பது மிக மிக அபூர்வமான ஒன்று. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாது வேறொன்றறியேன் பராபரமே என்ற தாயுமானவர் பெருந்தகையினுடைய வாக்கை ஒவ்வொருவரும் சற்று எண்ணி பார்க்க வேண்டும். மனிதனுடைய வாழ்க்கையிலே பல நடைகள் உண்டு. காலினாலே நடக்கின்ற நடைகள் தூரத்தை கடக்க முடியும். அவன் மனத்தினாலே நடக்கின்ற நடைகள் காலத்தை கடக்க முடியும். அவனுடைய வாக்கினாலே நடக்கின்ற நடைகள் ஒழுக்கத்தை காக்க முடியும். இதைத்தான் அருணகிரிநாதர் சொல்லுவார். பூமேல் மயல் போய் அறமை புணர்வீர், நாமேல் நடவீர் நடவீர். நா நடை, அந்த நா நடை ஒரு மனிதனுக்கு வாய்க்க வேண்டும். ஒழுக்கம், ஒழுக்கத்தின் மூலமாக அன்பு, மற்றவர்களிடம் பரிவு காட்டுதல், மற்றவர்களையும் சகோதரர்களாக ஏற்றுக்கொள்ளுதல், மற்ற உயிர்களிடத்தும் கருணை காட்டுதல். கருணை என்று சொன்னால் அதிலே இரண்டு விதம் இருக்கின்றது. கருணை உண்டு, காருண்யம் உண்டு. கருணை என்று சொன்னால் நம்மை ஒத்தவர்களிடம் காட்டுவது, மனித பிறவிகளிடம், உறவினர்களிடம், நண்பர்களிடம், பெரியோர்களிடம், துறவிகளிடம் காட்டுவது கருணை. ஆனால் காருண்யம் என்றால் நம்மை விட தாழ்ந்த பிறவிகள், எறும்பு, பறவைகள், ஊர்வன, பறப்பன, நீந்துவன, அத்தனை உயிர்களிடத்தும் நாம் செலுத்துகின்ற அன்பு இருக்கின்றதே, அதற்கு காருண்யம் என்று பெயர். சர்வபூத ஹிதப்பிரதா, அம்பாள் எல்லா உயிர்களுக்கும் கருணை செய்பவளாக இருக்கு. ஆகையினாலே நாம் நம்முடைய மனத்திலே வாழ்கின்ற வாழ்க்கையிலே ஒரு நோக்கம் இருக்க வேண்டும். மற்றவர்களுக்காக வாழ வேண்டும். நமக்காக வாழ்கின்ற வாழ்க்கை ஒரு கால் பங்குதான்.
ஆனால் மற்றவர்களுக்காக வாழ்க்கின்ற வாழ்கின்ற வாழ்க்கைக்காகத்தான் இறைவன் இந்த உடலை நமக்கு தந்திருக்கின்றான். நோயற்ற உடலை, வலிமையான உடலை, ஆரோக்கியமான உடலை நமக்கு தந்திருக்கின்றார் என்று சொன்னால் அது மற்றவர்கள் வாழ்வதற்காக, மற்றவர்களுக்கு உதவி புரிவதற்காக, மற்ற உயிர்கள் வாழ்வதற்காக. அப்படிப்பட்ட ஒரு காருண்யம், அன்பு, சகிப்பு, உண்மை, சத்தியம் இவைகளை வாழ்க்கையிலே உருப்பொருள்களாக கொள்ள வேண்டும். நாம் பொருளை ஈட்டுகின்றோம், உறவினர்களை ஈட்டுகின்றோம், குழந்தை செல்வத்தை பெறுகின்றோம். ஆனால் உண்மையான செல்வம் எது என்பதை அறிவதற்கு மறுக்கின்றோம், இல்லை மறந்து விட்டோம். ஆகையினாலே வாழ்க்கையிலே அன்பர்களே, குழந்தை பருவத்தில் இருந்து இந்த நடைப்பழக்கம் என்று ஒரு பெரிய ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறீர்கள். உண்மைதான், நல்லதுதான். காலினாலே நடந்தால் மட்டுமல்ல, மனத்தினாலே நடக்க வேண்டும், நாவினாலே நடக்க வேண்டும். அப்படிப்பட்ட நடைதான் வாழ்க்கையிலே உண்மையான நடை. நடை என்ற சொல்லுக்கே ஒழுக்கம் என்பது பொருள். நடை கட்டு விட்டார் என்றால் ஒழுக்கம் கட்டு விட்டார் என்பது. ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஆகையினாலே உயிரினும் மேலாகிய இந்த நடையை நாம் கொண்டு மற்றவர்களுக்கும் இன்பு செய்து அன்பு செய்து உலகம் வாழ நாம் வாழ வேண்டும். நன்றி.